தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். பாம்பாட்டி சித்தர் கூறுவதை கேளுங்கள். கள்ளப்புலனை கடித்துவிட்டு கண்ணுக்கு மூக்கு மேற்கான நின்று தெள்ளு பரஞ்சோதி தன்னை தேடி சீர்பாதம் கண்டோம் என்று ஆடுபாம்பே. பாம்பாட்டி சித்தர் சொல்கிறார். பஞ்சபூதத்தை கள்ளப்புலன், அதுதான் கள்ளப்புலன்கிறார். அஞ்சுமே கள்ளப்புலன். அதை கடித்து விட்டு அதை அடக்கிவிட்டு கண்ணுக்கு மூக்கு மேற்கான நின்று, கண்ணுக்கு மூக்கு மேற்கான, கண்ணுக்கும் மூக்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜோதியை தெள்ளு பரஞ்சோதி தன்னை தேடி. தெள்ளு பரஞ்சோதின்னு என்னது? பிரம்மம். பிரம்மத்தை அங்கு நாம் தேடி சீர்பாதம் கண்டேன் என்று ஆடு பாம்பை. தத்தாத்திரேயர் சொல்கிறார் பாருங்க, அவதூத லட்சணம் வர்ணாஹி ஞாதவாய் பசுவத்தம்மைஹி வேத வர்ணாபார்த்த தத்துவ வகிஹி வேத வேதாந்த வாதிபிஹி. அதாவது ஞானி எப்படி இருப்பார் அப்படிங்கிற நிலையை அவர் சொல்கிறார். நிர்வாணமாக குப்பையிலும் ஆச்சாரம் மற்றும் பைத்தியக்காரனாக பிசாசா எனும் பயப்படும்படியும் அவதூதர் இருப்பார். ஆனால் சில பேர் ஆச்சாரசீலராகவும் பண்டிதராகவும் பலரும் போற்றும்படியாகவும் இருப்பாராம். இது ரெண்டு நிலையிலையும் இது கொண்டு வந்து விட்டுரும். ஒன்று இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். அது என்ன நிலைங்கிறது அவருக்கு தான் தெரியும். திருவள்ளுவர் கற்பம் 78 சொல்கிறாரு பாருங்க. காயாபுரி எனும் கோட்டையுர் கொத்தடித்தளம் காவல்காரர்கள் கடினம் அறிந்துதான் மாயா உடலை வழுக்கவே பார்த்திட மகத்தாம் தனஞ்செய்யன் வந்தே குறுக்கிட ஓயாத குண்டலினி வட்டத்திலே நின்று உற்றபரத்தின் நிலையை அறிந்து நான் சாயாத வட்டம் திரிபுரை பாதத்தில் சரணம் செய்து எந்த சாவை தொலைத்திட. காயாபுரி கோட்டைன்னு இது உடல் தேகத்தை சொல்கிறார். அதில் காவல்காரர்கள் 5 பேர் இருக்காங்களாம், கடினமாக இருக்காங்களாம். மாயா உடலை வழுக்கவே பார்த்திட அந்த மாயா உடலை பார்க்க விடாமல் பண்ணுறாங்களாம். எது? சூட்சும தேகத்தை தனஞ்சயன் வந்து குறுக்கிடுகிறது, அதை பார்க்க விடாமல் ஓயாத குண்டலினி வட்டத்திலே நின்று உற்று பரத்தின் நிலையை அறிந்து, பரத்தின் நிலைன்னு என்னது? பிரம்மத்தை அறிந்து நான் சாவை தொலைத்திட்டேன் என்று திருவள்ளுவர் கற்பகம் 78 அவர் சொல்கிறார். சுப்பிரமணியர் ஞானம் என்ன சொல்கிறார் பாருங்க. காசி நதி தனியிலே நான் தீர்த்தமாடி கரைகாணா மந்திரங்கள் தன்னை ஓதி வாசிநிலை அறியாமல் தெய்வமென்றே வணங்கியவன் அலைந்திடுவான் வருவதேது. அப்புறம் சொல்கிறார் பாருங்க, பாரப்பா ஆலயத்தில் நெய் விளக்கு பல பூஜை செய்து அவன் அலைந்திட்டாலும் ஆரப்பா அன்னதானம் பரி பூமிதானம் அப்பனே மாதானம் செய்திட்டாலும் நேரப்பா குளம் கிணறை வெட்டினாலும் நீ மகனே கரையேற மாட்டாய் அப்படிங்கிறார். என்ன சொல்கிறாரு? எந்த கோயிலை சுற்றினாலும் எதை செய்தாலும் பயனில்லை. ஏன்? கோயில் சிலைகள் எல்லாம் இங்கே தான் இருக்கும், நீங்கள் இருக்க மாட்டீர்களே. முதலில் நீங்கள் உயிரோடு வாழ வேண்டாமா? மரணமில்லா பெருவாழ்வை கற்றுக்கொண்டு பின் மற்றதை பாருங்கள். சரியா? பகவத்கீதையில் வசனம், பகவத்கீதை வசனம்னா பாருங்கள் என்ன சொல்கிறாருன்ட்டு. ஜீவனை மூடர்கள் அறியார்கள், ஞானக்கண் படைத்தவர்கள் காண்பார்கள். ஜீவர்கள் மூடர்கள் அறிய மாட்டார்கள். ஜீவனை ஞானக்கண் ஒளிதேகம், ஒளிதேகம் கிடைத்தவன் காண்பான். இந்த ஆன்மாவை யாரோ ஒருவன் ஒரு ஆச்சரிய வஸ்துவை காண்பது போல காண்பான். இந்த ஆன்மாவை, ஆன்ம ஒளியை யார் பார்ப்பாங்களாம்? யாரோ ஒருவன் தான் பார்க்க முடியுமா? வேற யாரும் பார்க்க முடியுங்கிறார். ஒரு ஆச்சரிய வஸ்துவை காண்பது போல காண்பான். 2:29 சொல்கிறார். சகல பாவங்களிலும் பெரும் பாவம் செய்தவனாக இருந்தாலும் ஞானம் என்ற ஓடத்தில் பாவ சமுத்திரத்தை நீ கடந்து விடுவாய். 6:36 சொல்கிறார். எத்தனை பாவங்கள் இந்த தேகம் செய்தாலும் நீ இந்த தேகத்தை விட்டு விட்டு ஞானம் என்ற அந்த ஒளி தேகத்தை அடைந்தால் இந்த பாவம் செய்த தேகம் ஓடிவிடும், நீ கடந்து விடுவாய். நன்றாக வளர்த்த நெருப்பானது எப்படி விறகை எரித்து சாம்பலாக்கி விடுமோ அப்படி ஞானம் என்ற அக்னியானது எல்லா பாவங்களையும் சாம்பலாக்கி விடும். 4:37 சொல்கிறார். மனம் அடக்க முடியாதது உண்மைதான், சஞ்சலமானதும் கூட. ஆனால் பயிற்சியினாலும் வைராக்கியத்தினாலும் அதை இழுத்து நிறுத்தி விடலாம் குதிரையை போல். 6:36 சொல்கிறார். இந்திரியங்கள், மனம், புத்தி இவைகள் காமத்திற்கு புகலிடங்கள். இவைகளால் ஞானத்தை மறைத்து மனிதனை மயக்கமுறை செய்கிறது இந்த காமம். 3:40 சொல்கிறார். இந்திரியங்கள் என்னது? நமது பஞ்ச இயக்கங்கள், மனம், புத்தி இதெல்லாம் காமத்துக்கு புகலிடங்கள். இவைகள்தான் ஞானத்தை மறைத்து உன் உயிரை மறைத்து வைத்திருக்கிறது என்று கூறுகிறார். அழிவற்ற பரம்பொருளே பிரம்மம், அதன் இயல்பை அறிபவன் ஆத்ம ஞானம் எனப்படும். அழிவற்ற பரம்பொருள் பிரம்மம், அதைத்தான் அந்த இயல்பை அறிய வேண்டும், அதனோடு இணக்க வேண்டும். அதுதான் ஆத்ம ஞானம் எனப்படும். ஞானத்தை போல் தூய்மை தரும் இவ்வுலகத்தில் வேறு எதுவும் இல்லை. ஞானத்தை போல தூய்மை தருவது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுன்றார் 4:38. அப்புறம் குரானில் சொல்கிறார் பாருங்க, 28:77 குரானில், இறைவன் உனக்கு அளித்திருப்பதிலிருந்து மறுமை வீட்டை தேடிக்கொள், இம்மையில் உன் பாகத்தை மறந்து விடாதே. குரான் 28:77 சொல்கிறார். இறைவன் உனக்கு அளித்திருப்பதிலிருந்து, என்ன அளித்திருக்காரு? உடல். இந்த உடலை அளித்திருப்பதிலிருந்து மறுமை வீட்டை தேடிக்கொள்ளுங்கிறாரு. இம்மையில் உன் பாகத்தை மறந்து விடாதே. மறுமை வீடு எங்கே இருக்குது? உன் தேகத்துக்குள் தான் இருக்குது. இம்மையில் உன் பாகத்தை மறந்து விடாதே. இப்போ அந்த பாகத்தை நீ மறந்து விடாதே. இம்மையில் பிறகு அந்த இம்மைக்கு உனக்கு அந்த ஒளி தேகம் வேணும், அதனால் அந்த பாகத்தை மறந்து விடாதேங்கிறார். அப்போ என்ன சொல்கிறாரு பாருங்க குரானில், உங்கள் உடம்புக்குள்ளே தான் அந்த மறுமை வீட்டுக்கான தேகமும் இருக்கிறது. அதை தேடாமல் விட்டு விடாதீர்கள். இம்மையில் உன் பாகத்தை மறந்து விடாதே அப்படின்னு என்ன தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். யோசனை செய்து சிந்தித்து செயல்படுங்கள். வணக்கம்.